வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக்கு, ரஷ்யாவுடைய அதிபர் புத்தின் அவர்கள் இரண்டு நாள் பயணமாக இன்று மாலை ஏழு மணிக்கு இந்தியா வருகிறார் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இந்த பயணத்தின் போது வர்த்தகம், பாதுகாப்பு இது தொடர்பாக பல செக்டாரில் வந்து டிஸ்கஷன் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இது முதல் டாபிக். இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ட்ரம்ப் தூங்கவே மாட்டார் மனுஷன். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, எஸ்ஐஆர் பணிகள் நடந்துட்டு இருக்குல்ல, தமிழகத்தில் தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. இப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக வாக்காளர் பட்டியலிருந்து நாற்பதுலேருந்து ஐம்பது லட்சம் பேர்கள் நீக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. தமிழக வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய பெயர்களில் இருபத்தி அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் இறந்து போனவர்களுடைய பேர் இருக்கு. நிரந்தரமாக இருப்பிடம் மாறியவர்கள் மூணு புள்ளி ஒன்பது லட்சம் பேர், தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறவங்க ஒன்பது லட்சம் பேர், டபுள் ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி மூணு ரெண்டு லட்சம் பேர். அப்போ டோட்டலாக கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சத்திலிருந்து ஐம்பது லட்சம் பேர்கள் அந்த லிஸ்ட்ல இருந்து நீக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பீகாரில் அறுபத்தி நாலு லட்சம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல, தமிழகத்தில் நாற்பதுல இருந்து ஐம்பது லட்சம் பேர் வரைக்கும் நீக்கப்படுவதற்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க. எஸ்ஐஆர் பணிகள் நடந்ததுனால இவங்கெல்லாம் நீக்கப்படுறாங்க, இல்லைன்னா இவங்களுடைய பேரெல்லாம் ஓட்டர் லிஸ்ட்ல அப்படியே வந்துகிட்டே இருக்கும், கள்ள ஓட்டு போடுவதற்கான சூழல் உருவாக்கி இருக்கும். அதனால் அதை தடுக்கிறதுக்காக தான் எஸ்ஐஆர் பணிகள் அதை சிறப்பாக எலெக்ஷன் கமிஷன் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சுப்பிரமணிய சாமி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஒரு பரபரப்பான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காரு. In Tamil Nadu Hindu temples are under attack by D M K goons and also other Hindu haters. This must stop, otherwise the centre should invoke the constitution and dismiss the government அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அதாவது தமிழில் சொல்லணும்னா, தமிழகத்தில் ஹிந்து கோவில்கள் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கு. யாரால? திமுக குண்டர்கள் மற்றும் ஹிந்து மதத்தை வெறுப்பவர்களால் தமிழகத்தில் ஹிந்து கோவில்கள் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கு. இது கண்டிப்பாக நிறுத்தப்படணும். அப்படி நிறுத்தப்படலை அப்படின்னா மத்திய அரசாங்கம் தலையிட்டு கான்ஸ்டிடியூஷனை பயன்படுத்தி திமுக அரசாங்கத்தை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணிய சாமி அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இந்த பதிவு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ராகுல் காந்தி இருக்கார்ல, அவரே இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் மோடி அவர்களுக்கு இன்செக்யூரிட்டி, நான் வெளிநாட்டுக்கு போறேன் அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிரபலமானவர்களை நான் சந்திக்கக்கூடாது அப்படின்னு மோடி வந்து நினைக்கிறாரு. அதனால இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, நான் எந்த நாட்டுக்கு போறேனோ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பர்சன்ட்டை, முக்கியமானவர்கள்ட்ட ராகுல் காந்தியை சந்திக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுக்குறாங்க. இது மோடியுடைய இன்செக்யூரிட்டியை தான் காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி பேசியிருக்காரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டில் போய் உட்காந்துக்கிட்டு நம்ம இந்திய நாட்டுக்கு எதிராக பேசுறதை தான் வழக்கமாக வச்சிருக்கீங்க, அதனால நீங்க யாரையும் சந்திக்காம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போடுறாங்க பாஜகவினர். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.